பாத்தீங்கன்னா முருங்கை டேப்லெட். இன்னைக்கு எல்லாருமே முருங்கைக்கீரை உடம்புக்கு எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது, உண்மைதானே? டெய்லியும் டெய்லி முருங்கைக்கீரை எடுத்துக்கிறோமா? அது ஆயிரத்துக்கே சோம்பேறித்தனமாகும், உண்மைதானே? நான் அந்த மாதிரிதான் இருப்பேன். முருங்கைக்கீரையை வேற எந்த கீரை கொடுத்தா கூட செய்வேன். முருங்கைக்கீரையா இதை யாருப்பா ஆயிரது? அதுல என்ன சின்ன அந்த காம்பு இருந்தா கூட நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், வேகாது அல்லவா? அது ரொம்ப பக்குவமா ஆயணும். ஏன்னா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கீரையை அப்படியே ஒடிச்சு ஒரு துணியில கட்டி சுத்தி வச்சிட்டோம்னா அந்த கீரை கூட அப்படியே உதிர்ந்துரும். அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன காம்பு வேலைகள் அதிகம் தானே. ஆனா முருங்கைக்கீரை எடுக்க உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஆனா நம்ம இப்ப ரெகுலரா எடுத்துக்கிறோமா அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பா கிடையாது. இருக்கிற கீரைங்களே மலிவான ரேட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கீரைன்னா அது கண்டிப்பா முருங்கைக்கீரை தான். எவ்வளவு மலிவா கிடைச்சாலும் ரேட்டு கம்மியா இருந்தாலும் நீங்க சமைக்கணுமே, யாரு சமைக்கிறது? உண்மைதானே? எவ்வளவு எடுத்துக்குமோ அவ்வளவுதான் எடுத்துக்கும். அதுக்கு மேல நீங்க சாப்பிட்டாலும் அது கழிவுலதான் போய் சேரும். அதனால அந்த முருங்கைக்கு முருங்கைக்கு உண்டான அத்தனை விஷயமும் இன்னைக்கு ஒரு கேப்சூல்ல கொடுத்துருக்காங்க. டெய்லி ஒரு கேப்சூல் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடம்புல உள்ள அத்தனை இம்யூனிட்டி பவர் உண்மையாலுமே முடி கொட்டுறது குறையுது. அதே மாதிரி இது நிஜத்துல நான் எடுத்த அனுபவம். ஏன்னா இது நியூ பிராண்டு நம்மளுக்கு இப்பதான் வந்திருக்குது. இது எடுத்த உடனே பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தலையில முன்னெல்லாம் பேன் வந்தா பேன் வரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்பெல்லாம் பேன் இருக்குதா யார் தலையிலயாச்சு? இருக்குதா? சூப்பர். தான் அதிகமா இருக்கும், உண்மைதான். இப்ப டேண்ட்ரஃப் அப்படிங்கிற விஷயம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பேன் இருந்தப்ப பேன் இருக்கிற உடம்பு ரொம்ப ஆரோக்கியமான உடம்பு, டேண்ட்ரஃப் இருக்கிற உடம்பு தான் ரொம்ப கெடுதலான உடம்பு. ஏன்னா எல்லாம் பாத்தீங்கன்னா கெமிக்கல் ஷாம்பை போட்டு போட்டு பேன் கூட தலையில இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு தலையை இன்னைக்கு நம்ம ஆக்கி வச்சிருக்கோம், உண்மைதான். ஆனா இந்த முருங்கைக்கீரை எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு பேனுங்கிற விஷயம் வந்துச்சு. என் தலையில பேனே இருக்காது சின்ன வயசுல இருந்தது. நிஜமாவே சார் தலை போட்டு நான் டேண்ட்ரஃப் அப்படின்னு நினைச்சு பிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எண்ணெய் வச்சேன் ஒரு நாள் எண்ணெய் வச்சு குளிக்கலான்னு குடு குடுன்னு ஓட்டம் அதிகம், என்னடா ஓடுதுன்னு பார்த்து பெயின் சிப்பை போட்டு இதான் அத்தனை பேனு. நான் மேம்கிட்ட சொல்றேன், கண்ணுல பேனை பாத்தீங்களா மேடம் அப்படின்னு. மேம் நிஜமா பேனு தான் அப்படின்னு போட்டேன். அவ பாருங்க, இன்னைக்கு தலைக்கு பேன் வந்தா கூட நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்குங்கிற காலகட்டத்துல உண்மையாவே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் பின்னாடி என்ன காரணம்னு யோசிச்சா இன்னைக்கு நம்மளோட டேப்லெட் எடுத்ததுதான் முடி உதர்வை கூட இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால இன்னைக்கு கண்டிப்பா யாரா இருந்தாலும் இன்னைக்கு முருங்கை டேப்லெட் கண்டிப்பா எடுங்க. இன்னைக்கு அவ்வளவு அற்புதமான ஒரு ரிசல்ட். கண்டிப்பா நான் சொன்ன ப்ராடக்ட் எல்லாமே அனுபவத்துலதான் இன்னைக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களோட.